அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathima's kitchen. Fathima's கிச்சனில் வந்து இப்போ பாஸ்மதி ரைஸை வச்சு தம் பிரியாணி, எறா தம் பிரியாணி தான் பண்ணியிருக்கோம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி பண்ணியிருக்கு. அதுக்கு வந்து சைடிஷாக வந்து எறா ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கோம். முட்டை அவியல், ஆனியன் ரைத்தா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதெல்லாம் எப்படி செஞ்சேன்றதை பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேனல்ல வந்து அரை கிலோ எறாவை வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றி எறா பிரியாணி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் எறால வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி அதில் உள்ள டஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரை கிலோ எறாவுக்கு அரை கிலோ அரிசியை நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் நம்ம குக்கரில் வைக்க போகிறது கிடையாது, சட்டியில் தான் ஆக்க போகிறோம். எடுத்து ஒரு ஆஃப் அன் அவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன் பாஸ்மதி ரைஸை. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம், இது கரெக்டாக மெஷர்மெண்ட் க நோட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ அளவுக்கு தான் சொல்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு மூணு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் கப்பு தயிர், ஒரு அஞ்சு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சிருக்கு, ஒரு பெரிய தக்காளி மூணு தக்காளி நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து அரை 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 லெமன் பழம் புளிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு மூணு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் வந்து பட்டை, ஏழு கிராம் கல்பாசி எல்லாம் சேர்த்து அரைச்சது, தேவையான அளவு தேங்காய் பால். நம்ம வந்து நான் இந்த கப்பில் தான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் மூணு கப்பு தண்ணி மட்டும் தான் நம்ம வைக்க போகிறோம். ஒரு கப்பு கம்மியாக தான் வைக்கணும் இந்த பாஸ்மதி ரைஸுக்கு. இப்போ வந்து வாங்க தேவையான அளவு கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்திரத்தில் நான் ஐம்பது கிராம் எண்ணெய், ஐம்பது கிராம் நெய் ஊற்றிருக்கேங்க. நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை பொன்னிறமாக போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர்ல சேஞ்ச் ஆகுற வரை இப்படி நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்க தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய், நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு விழுது, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா மசிய வதக்கிடலாங்க. இப்போ தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரையும் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க பொடியை ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன பொடின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசால் தூள். எண்ணெயிலேயே மசாலாவை நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கும் போது நம்ம எடுத்து வச்சிருக்க இறாலையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. அரை கிலோ அரிசிக்கு நான் இவ்வளோதான் உப்பு போடுறேன். போட்டு இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம்.
மசாலா போட்டு நல்லா ஃபைவ் மினிட்ஸ் வதக்கியாச்சு. இறாலையும் போட்டு இப்போ வந்து நம்ம கால் கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதே ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கிறலாங்க. டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. தயிர் ஊற்றி டூ மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து பிரியாணி எசன்ஸு ஊற்றிக்கிறேங்க. நீங்கள் வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்க லெமன் சிரப்பையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு டூ மினிட்ஸ் எண்ணெயிலே நல்லா ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் அளவு தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ அளவு தண்ணியை நம்ம தேங்காய் பால் தண்ணியை ஊற்றிடலாங்க. இதில் தேங்காய் பால் ஊற்றி லைட்டாக முறை கூட்டி வந்தோன்னா நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் இது வந்து நம்ம சீரக சம்பால பண்ணலை, பாஸ்மதி ரைஸில் தான் பண்ண போகிறோம். பாஸ்மதி ரைஸில் தம் பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து தேங்காய் பால் நல்லா கொதி வந்துருச்சுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியை ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசியில் தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து இப்போ நல்லா அரிசி போட்டோன்னா நல்லா கொதி வரணும். கொதி வந்துட்டு தம் போடுற மெத்தடையும் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அரிசி போட்டோன்னே நம்ம கொஞ்ச நேரம் விட்டு விட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க கிளறிட்டே இருக்கணுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் தம் போடுற பக்குவம் வரப்போகுது. தம் போடுற பக்குவம் வந்தோன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அரிசி வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த அரிசி வந்து ஒரு கிலோ வந்து இரநூறுவா. அப்பதான் வந்து நல்லா டேஸ்டா இருக்கு. இந்த நூறு ரூபாய்க்கு வாங்குற அரிசிலாம் அவ்வளோவாக்க டேஸ்ட் இல்லை. இது நல்லா நீல நீளம் இருக்கும், ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இந்த இந்தியா கேட்ல இரநூறுவா அரிசின்னு கேட்டு கூட வாங்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு அரிசி. இப்ப சோறு வந்து தம் போடுற பதத்துக்கு வந்துருச்சுங்க. நம்ம வந்து இப்ப தம் போட போறோம். ஒரு தோசைக்கல்ல வந்து அடுப்புல வச்சிருக்கோம். இதை தூக்கி இந்த சட்டியை தூக்கி இதுல வைக்க போறோம். இப்ப தோசைக்கல்ல இந்த மாதிரி வச்சாச்சுங்க. தோசைக்கல்ல வந்து வச்சாச்சு, சட்டியை தூக்கி வச்சாச்சு. இப்போ ஒரு ஃபைவ் இது உள்ள வந்து ஒரு தட்டு வச்சுக்கோங்க. இலை இருந்தாலும் இலை போட்டுக்கலாம். நான் வந்து இலை இல்லாதனால தட்டு வச்சுக்கிறேன். இந்த வேர்வை தண்ணி ஃபுல்லாக இதுலேயே விழுந்துரும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு நம்ம இந்த மாதிரி கனமான ஒரு பொருளை வச்சிடணும். வச்சு ஃபுல் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கணும். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருங்க. வச்சுட்டு பத்து நிமிஷம் அடுப்பை அமர்த்திடணும். அடுப்பை அமர்த்திட்டு இருபது நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் சோறு வந்து பொழு பொழுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ தம்மெல்லாம் போட்டுட்டு இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம பாப்பா பார்க்கலாங்க.
இப்போ வந்து இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து அந்த தட்டில் வந்து வேர்வை தண்ணியெல்லாம் விழுந்திருக்கு. நம்ம சவுத்தில் படாமல் எடுத்தாச்சு. இப்போ வந்து சோறை வந்து கிளறி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே போதுமான நெய் போதுமான எண்ணெய் ஊற்றிட்டோம். வேணுன்றவங்க மேலே வேணால் நெய்யை ஊற்றி கிளறிக்கலாம். எனக்கு தேவைப்படலை, நீங்கள் வேணும்னா ஊற்றி கிளறிக்கலாங்க. அவ்வளோதாங்க, பிரியாணி சூப்பராக பொழு பொழுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட நம்ம வந்து ரோஸ்ட்டு, இறால் ரோஸ்ட்டு இறால் ரோஸ்ட்டு, அவிச்ச முட்டை, ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அருமையான சாப்பாடு.
இப்போ நம்ம அரை கிலோ எறாவை வந்து பிரியாணி போட்டோம். அரை கிலோ எறாவை வந்து நம்ம வந்து ரோஸ்ட் மாதிரி தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேங்க. போட்டதுக்கப்புறம் இதோட கருவேப்பிலையும் சேர்த்து பிசைஞ்சிடலாம். கருவேப்பிலையும் போட்டுடலாம். இப்போ இந்த இதில் வந்து மசாலான்னு சொல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கன் பொடி ஆட் பண்ணுறேங்க. நவீன் சிக்கன் பொடி. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த பொடியிலே உப்பு இருக்கும், ஆனால் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து இதுக்கு வந்து அரை இது லெமன் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இதை நல்லா பெசறிடுங்க. நல்லா பெசறிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா பெதறியாச்சு. ஆஃப் அன் அவர் மூடி போட்டுக்கலாங்க. ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு இப்போ ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஆட் பண்ணிட்டு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சிருக்கிற இந்த இறாலை அதோட ஆட் பண்ணிடலாங்க. தண்ணி ஊற்றாம இந்த எண்ணெயிலேயே நல்லா ஹை ஃப்ளேம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு இருபது நிமிஷம் குக் பண்ணுங்க. சூப்பராக உங்களுக்கு குக் ஆகி இந்த பிரியாணிக்கு சைடிஷு செம்ம டேஸ்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு இருபது நிமிஷம் குக் பண்ணிடலாங்க. இருபது நிமிஷம் குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சுங்க. இதுல தண்ணி சத்து நீங்க மூடி போட்டோன்னு தண்ணி சத்து வரும். நீங்க என்ன பண்றீங்க, மூடியை பாதி ஓப்பன்ல வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி சத்தியெல்லாம் வற்றி எறா வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிரும். அவ்வளோதாங்க. பிரியாணிக்கு நீங்க சைடிஷா வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பரா இருக்கும். பிரியாணி, இறால் ரோஸ்ட்டு, தயிர் வெங்காயம், முட்டை அவியல் வச்சு சாப்பிடுங்க. செம்ம கலக்கலா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. தண்ணி சத்தெல்லாம் வற்றி நம்ம தண்ணி ஊற்றாமலேயே நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறனால அதில் தண்ணி வந்துடும். அதுவே நல்லா குக் ஆகிடும். நம்ம வந்து லைட்டாக ஆஃப் மூடியாக மூடி வச்சோம்னா அந்த தண்ணி சத்தெல்லாம் வற்றி இப்படி ட்ரை ஆகி ரோஸ்ட்டு மாதிரி ஆயிரும். இந்த மசாலாலாம் சேர்ந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்கும்போது முழுமையாக வீடியோவை பார்த்து விட்டு லைக்கையும் ஒன்று தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் முழுசாக வீடியோ பார்த்தா தான் எங்களுக்கு ஹவர்ஸ் கணக்கு வரும். இன்னும் எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இனி ஹவர்ஸ் கணக்கு தான் வரணும். அதனால் நாங்கள் போடுற வீடியோவை முழுசாக பார்த்து எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.